Hi friends, L G channel, lottery guessing channel. ஆறு ஒன்று இருபத்தி நாலு Kr அறுநூற்றி முப்பத்தஞ்சு. இன்றைக்கி ட்ரிபிள் ஸ்கோர் வாய்ப்பு இருக்குது. Double zero one two three four five six seven eight nine. Triples வந்தால் இந்த நம்பர் வரும். உங்கள் கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, பாருங்கள். ஒருவேளை ட்ரிபிள் எட்டு ட்ரிபிள் எட்டு ட்ரிபிள் ஃபைவ் என்னோட கணிப்பு. ட்ரிபிள்ஸ் கண்டிப்பாக வரும். ஒருவேளை ட்ரிபிள்ஸ் மிஸ் ஆனால் ஏபிசி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தெட்டு. இங்கே டபுள்ஸ் வந்தால் பிசி, பிசியில் வந்தால் ஜீரோ எட்டு எண்பது முப்பத்தேழு எழுபத்தி மூணு ஜீரோ ஒன்பது தொண்ணூறு எண்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு ஜீரோ ரெண்டு இருபது. இந்த நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. பிசியில் இந்த நம்பர் ஸ்ட்ராங்கு. இந்த நம்பர் பிசியில் வரும். இப்போ ஸ்ட்ராங் நம்பர் இந்த நம்பர் இந்த நம்பர் இந்த நம்பர். ஸ்கெட்ச் எடுத்துட்டு மேட்ச் பண்ணி புறா ப்ளே பண்ணுங்கள். All the best, good luck friends.